சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா. சென்னை வடகிழக்கு மாவட்டம் சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு காலை சிற்றுண்டி மற்றும் அரிசி, காய்கறிகள், வேட்டி சேலைகள் வழங்கும் விழா சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் சுதர்சனம் ஆலோசனையின் பேரில் சோழவரம் ஒன்றிய துணை பெரும் தலைவரும் ஒன்றிய கழக செயலாளருமான மீ. வே. கருணாகரன் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பாடியநல்லூர் ஊராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் 100க்கும் மேற்பட்டோருக்கு காலை சிற்றுண்டி, காய்கறி, இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னதாக கழக கொடி கட்சி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் சோழவரம் தெற்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், இளைஞர் அணியினர், மகளிர் அணியினர், பல்வேறு அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் கழக முன்னோடிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.